உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிக்க கொண்ட காலை சிவகங்கை மாவட்டம் பனையூர் வாசு வாசுகி நினைவாக சேகர் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவ மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள்பட்டி சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கள்ளல் சவுந்தரராயம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேற்றையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை பனையூர் வாசுகி நினைவாக சேகர் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு தமிழ் கட்டி அணைக்க எது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளுக்கு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனாயிர பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உச்சாணி உக்கிரபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, உச்சாணி மயில்நாதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா.
வெள்ளை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உச்சாணி உக்கிரபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, உச்சாணி மயில்நாதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சூராணம் ஹரி கீதாரி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் சிறப்பு பரிசாக ஒயிட் ஸ்குவாடு நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கே காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க. வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து சொந்தங்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த சமயத்திலே நன்றி கடன்களை விருத்தாக்கி
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
இளையோர் கைகோர்க்க, அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பனையூர் வாசுகி நினைவாக சேகர் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு வீரர்களுடைய மாநில தலைவரும் சிவகங்கை சீமையினுடைய தொழில் அதிபரும் வரலாற்று சாதனை படைத்த தொடர்ந்து மூன்று நாட்கள் வடமஞ்சி வீரரை நடத்தி காட்டிய சாதனை நாயகனும் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறைத்து கொம்புக்குள் இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா இல்லை முட்டும் காளையென எட்ட நின்று வார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பாப்போம் என்கின்ற தமிழரின் வீரத்தில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்.
சூரான மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
முடியும் என்பது மூளைதானா, முடியாது என்பது கோலைதானா? வீரம் இலாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் கெண்ட நெஞ்சம் துணிந்தாடும், வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடு. வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன,
நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றன. சீட்டடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று. அப்போ அடே, இது என்ன, இது என்ன ஆட்டம்?
அண்ணே.